Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. 1 தீமோத்தேயு புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 11வது வசனம். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டோடி நீதியையும் தேவபக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. அழகாக சொல்லுகிறார். ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறார்? முந்தின வசனம் சொல்லுகிறது, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. அந்த பண ஆசை என்பது மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு விஷயம். போதும் என்று மனதிற்குரிய தேவபக்தியை மிகுந்த ஆதாயம் சொல்லி அதுக்கு முந்தின 6வது வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நமக்கு போதும்னு சொல்லணும். இந்த உலகத்தில் ஒன்றே ஒன்று தான் நமக்கு வேணும், இயேசு அன்பு மட்டும் நமக்கு நிறைவாக வேணும். இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு காரியங்களும் நமக்கு போதுன்னு ஒரு மனநிலை வருது பாருங்கள், அப்போ தாங்க நமக்கு ஒரு ஆசீர்வாதமே ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற சில காரியங்களை பார்க்குறோம். உன்னை சாப்பிட்றதுக்கு என்னவோ, போட்டிருக்கிற ட்ரெஸ் என்னவோ, அதுவே போதும்னு சொல்லணும். ஏசப்போடைய ஆசீர்வாதம் நமக்கு இருப்பதாக. அந்த பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறு. இன்றைக்கி பல வருஷத்துக்கு முன்பதாக ஒரு இடத்துக்கு ஊழியத்திற்காக என்னை கூட்டிகிட்டு போனாங்க. நான் பெங்களூர் பட்டணத்தில் அந்த ஊழியத்தை நிறைவேற்றிட்டு இருந்தேன். ஆச்சரியமாக இருந்தது. என்னை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவங்க பேசுகிற லாங்குவேஜ் எனக்கு தெரியாது. அதாவது சாரி, அவங்க பேசுகிற அந்த லாங்குவேஜில் இருக்கிற அர்த்தம் எனக்கு புரியல. அதனால் எனக்கு டிரான்ஸ்லேஷன் தான் வச்சாங்க. நானும் எனக்கு கூட இருக்கிற ஒருத்தர் டிரான்ஸ்லேட் பண்ணார். நான் அங்கே போனேன். கிட்டத்தட்ட ஒரு தனி பங்களாவுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அவருடைய அறைக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு பில்டிங் கூட்டிகிட்டு போனாங்க. அது கிட்டத்தட்ட பல அடுக்கு பில்டிங்கு. அந்த இடத்துல என்னை கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பெரிய இடத்த காட்டுறாங்க. காட்டிட்டு என்கிட்ட பேசுகிறாங்க. பிரதர், முக்கியமான இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லுங்கள் அப்படின்னு கூட்டிகிட்டு போனாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே அவ்வளோ பணம் அடுக்கி வச்சுருக்கிறார். அவ்வளோ பணம். இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சேன். இந்த பட்டணத்துக்கு நான் வரும்போது என் கையில் ஒன்றுமே கிடையாது. அவருக்கு தெரிந்த தமிழில் என்னோட கூட பேசுகிறார். அழகாக கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஆச்சரியமாக இருந்தது. நான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு நான் வந்திருக்கிறேன். என்னுடைய உறவுகளில் ஒருத்தரை கூட நான் சும்மா விடலை. என்னாலான நிறைவான உதவிகளை நான் உங்களுக்கு செஞ்சேன். ஒவ்வொருத்தருக்கும் செய்ய செய்ய எனக்கு இவ்வளோ பெரிய பணம்லாம் வந்திருக்கு.
அப்போ ஒரு ஊழியர் என்னை தேடி வந்தார். வயசானவர், ரொம்ப வயசானவர். அவர் ஒரு பைபிளை கொடுத்து நீங்கள் ஏசப்பாவை நேசிங்க என்று சொல்லிட்டு போனார். அந்த வசனத்தை வாசிக்கும் போது தான் இந்த பண ஆசை நமக்கு வேண்டாம், தீமன்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் என்னுடைய ஊராருக்கும் கூட படித்தவங்களுக்கும் எல்லாருக்கும் நான் உதவி செஞ்சேன். அந்த உதவி செய்ய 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 எனக்கு பணத்து மேலே இருக்கிற ஆசையாக போச்சு. ஆனால் எனக்கு திருப்பி இவ்வளோ பணம் வந்துக்கிட்டே இருந்துச்சு என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக ஆண்டவருடைய அன்புக்கரம் கூட இருந்து உதவி செய்யும்படியாக கர்த்தர் இரக்கம் பாராட்டினார். இயேசுவின் நாமத்தினால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த ஆண்டவருடைய அன்பான பரிசுத்த பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நன்மைகளை உண்டாக்கும் என்பதை நான் சொல்லுகிறேன். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எதை தேடணும் தெரியுங்களா? நீதியை தேடணுங்க. தேவ பக்தியை நாடணும், நீதியை நாடணும், விசுவாசத்தை நாடணும், அன்பை நாடணும், பொறுமையை நாடணும், சாந்த குணத்தை நாடணும். அதனால் இந்த பண ஆசை வேண்டாம், போதும் எனக்கு இது போதும். நல்ல சாப்பாடு கொடுத்துருக்கிறாரு, நல்ல அழகான ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்கிறாரு, நல்ல ஒரு பெரிய கிருபைகளை கொடுத்துருக்கிறாரு, அது போதும் என்ற ஒரு எஃபெக்டை நீங்கள் கொண்டு வந்துடுங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த வார்த்தை கேட்குற என் அன்பு சகோதரனே சகோதரியே, அதனால் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், நீதி தாங்க உங்களை உயர்த்தும், நீதி ஜனத்தை உயர்த்தும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ பக்தி தாங்க உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக. பாருங்கள், கொர்நேலியுடைய தேவ பக்தி தான் கொர்நேலியுடைய குடும்பத்துக்கு தூதனை அனுப்பி வச்சு கர்த்தர் அற்புதம் செய்தார். அதே போல் பாருங்கள், விசுவாசம் தாங்க நீதிமான் பிழைப்பானா, விசுவாசம்தான் உங்களை உயர்த்தும். அன்புங்க, அன்பை விதைங்க, அன்பை அறுப்போம். பொறுமைங்க, ரொம்ப பொறுமை. பெருமை உள்ளவன் காட்டிலும் பொறுமை உள்ளவன் பாக்கியவன் என்று ஆண்டவர் சொல்றார். பொறுமையை நம்ம கடைபிடிப்போம். சாந்த குணத்தை அடைய முடியும் நாடு. சாந்த குணம் பெண்களுக்கு மாத்திரம் இல்லை, ஆண்களுக்கும் இருக்கணும். சாந்த குணம் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். நம்முடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் மாற்றிக்குவோம். சாந்த குணம் இயேசுவின் நாமத்தினால அந்த சாந்த குணம் இதெல்லாம் நமக்கு தேவை. இது இருந்தாலே நாம் பரலோகத்தின் பங்குள்ளாய் மாறுவோம். நம்புறீங்களா? ஏசப்பா, இதெல்லாம் உங்களுக்குள்ளே நிறைவாக இருந்துச்சு ஆண்டவரே. இன்றைக்கி நாங்கள் இதை ஆசுதமாக சூழ்ந்து கொள்ள எங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றத்தை தாரும், கிருபை செய்யும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.